ஈழத்தமிழர் ஒருவர் யூகேல இருக்கிற கவுன்சில் ஒன்றுக்கு முதல்வர் ஆகியிருக்கின்றார், மேயர் ஆகியிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் யூகேல டேப் வாட்டர் குடிக்கலாமா இல்லையான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு விவாதம் ஒன்று போய் கொண்டிருக்குது. அது குறித்த செய்திகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அத்துடன் சைல்ட் கேர் கோஸ்ட் சம்பந்தமாக ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கின்றது. அது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். ஈழத்தமிழர் ஒருவர் யூகேக்கு வந்து இங்கு கல்வி கற்று இங்கு பல்வேறு தொழில்கள் எல்லாம் செய்து வாழ்க்கையில் முன்னேறி இப்பொழுது ஒரு நகர சபைக்கு முதல்வராகி எம் எல்லோருக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். அவருடைய பெயர் இளங்கோ கே இளவழகன். அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று அவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும், மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நகர சபை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ஸ்விச். இப்ஸ்விச்சினுடைய புதிய மேயர் இளவழகன் அவர்கள் 2006ஆம் ஆண்டிலிருந்து அந்த பகுதியிலே வசித்து வருகின்றார். அதற்கு முன்னர் அவர் இல்ஃபர்ட் பகுதியிலே வசித்திருந்தார். யூகேக்கு வந்து பல்வேறு தொழில்கள் எல்லாம் செய்து அவர் மேனேஜராக வேலை செய்திருக்கின்றார், இன்ஜினியராக வேலை செய்திருக்கின்றார். இப்பொழுது சொந்தமாக ஒரு தொழில் செய்து வருகின்றாராம். இப்படி பல்வேறு வேலைகளை செய்து பல்வேறு சமூக பணிகள் எல்லாம் செய்து லேபர் கட்சியிலே சேர்ந்து அதனுடைய உறுப்பினராக இருந்து படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு ஒரு நகர சபையினுடைய முதல்வராகி இருக்கின்றார், மேயராகி இருக்கின்றார் திரு இளவழகன் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இவருடைய மனைவியினுடைய பெயர் மஞ்சுளா. இவர்களுக்கு 1998ஆம் ஆண்டு இலங்கையிலே திருமணமாகி இருக்கின்றது. இவர் யூகேக்கு வருவதற்கு முன்னர் உகண்டா, ருவாண்டா போன்ற பல்வேறு நாடுகளில் பணிபுரிந்திருக்கின்றார். இப்பொழுது நகரசபையினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திரு இளங்கோ கே இளவழகன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். வேலை செய்யும் பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கான சைல்ட் கேர் கோஸ்ட் இதற்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்பொழுது அடுத்த டேர்முக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கின்ற அடுத்த புதிய டேர்முக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்போ கோரப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் இப்போவே விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறேன்னு சொன்னால், பெற்றோர் ரெண்டு பேருமே வந்து வேலை செய்கிற ஆட்களாக இருக்கணும், வேலைக்கு போகணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வந்து 9 மாதங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கணும். 9 மாதங்களும் அதுக்கு மேற்பட்டதாக இருக்கணும். 24 மாதங்களுக்கு உட்பட்டதாக இருக்கணும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வயசு. அப்படி இருந்தால் நீங்கள் அதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அப்படி நீங்கள் விண்ணப்பிச்சு உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு வந்து ஒரு கிழமைக்கு 15 ஹவர்ஸுக்கான பேமெண்ட் வந்து அரசாங்கம் தரும். அப்படி பார்க்கக்குள்ள வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து சராசரியாக வந்து 7000 பவுண்ட்ஸை வந்து நீங்கள் மிச்சம் பிடிக்க முடியும். நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பெற முடியும். பெற்றோர் ரெண்டு பேருமே வேலை செய்கிறதா இருக்கணும். இதுக்கு வந்து விண்ணப்பிக்கும் போது ஒரு கோட் ஒன்று கேட்பினம், ஒரு யுனிக்கான கோட் ஒன்று மிகவும் முக்கியமானது.
அந்த கோட்டை கூட நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து ஒரு நர்சரியில் கொண்டு ஒப்படைக்கும் போதோ அல்லது ஒரு சைல்ட் மைண்டர்கிட்ட ஒப்படைக்கும் போதோ வந்து அந்த கோட் வந்து கட்டாயம் கொடுக்கணும். அந்த கோட் வந்து மிக முக்கியமானது. எனவே அந்த யூனிக்கான கோட்டை வந்து எப்படி அப்ளை பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால், அதுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட் வந்து Child Care Choices, Child Care Choices. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே இருக்கும். அதனுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி. எனவே இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சைல்ட் கேரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சப்போஸ் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் இங்கே நிறைய அப்ளிகேஷன்ஸ் யூகே முழுவதும் வந்து பை மிஸ்டேக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுதாம்னு சொல்லி இப்போ நிறைய நியூஸஸ் வந்து இருக்குது. உதாரணமாக வந்து இந்த பிஐபி பேமெண்ட்டுக்கெல்லாம் வந்து நிறைய எலிஜிபிளான பேஷண்ட்ஸ் வந்து பை மிஸ்டேக்காக வந்து அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணினோம். எனவே இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இப்போ போய் கொண்டிருக்கிறதால உங்களுடைய அப்ளிகேஷன் சப்போஸ் ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் நீங்கள் சோர்ந்து போகாமல் திரும்ப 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 அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பனிக் பையிங், இந்த ஒரு வசனத்தை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு விளங்குது. எஸ், கோவிட் டைமில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து சூப்பர் மார்க்கெட்ஸுக்கெல்லாம் போய் கியூவில் நின்று அந்தரப்பட்டு தள்ளப்பட்டு டாய்லெட் பேப்பர்ஸ் எல்லாம் அடிபட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை இப்போ திரும்ப வந்திருக்கு. இந்த முறை வந்து டாய்லெட் ரோலுக்கு இல்லை, வாட்டர் பாட்டிலுக்கு. எஸ், யூகேல வந்து டேப் வாட்டர் வந்து குடிக்கக்கூடாது, டேப் வாட்டர் வந்து டாக்ஸிக்காக இருக்குன்னு சொல்லி ஒரு கதை எல்லா இடமும் பரவினதால, அப்படி ஒரு புரளி வந்து எல்லா இடமும் பரவினதால எல்லாரும் அந்தரப்பட்டு பனிக்காகி இப்போ கடையில் கூடி போயிட்டு வாட்டர் பாட்டில் வாங்குறதுலேயே வந்து மும்முரமாக இருக்கணுமாம்னு சொல்லி அதனால வந்து வாட்டர் பாட்டிலுக்கான ஒரு பேனிக் பையிங் வந்து இப்போ யூகே முழுக்க நடந்து இருக்குன்னு சொல்லி செய்திகள் வந்து இருக்குது. ஆனால் வந்து யாருமே பனிக்காக தேவையில்லை. வாட்டரில் வந்து டாக்ஸிக்கானது உண்மைதான், அந்த தண்ணி வந்து அசுத்தமானது உண்மைதான். ஆனால் அது ஒரு பகுதியில் மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும்தான். எங்கேன்னு சொன்னால் டெவோன் என்ற பகுதியில் மட்டும்தான். அதுவும் வந்து குறிப்பிட்ட ஒரு கம்பெனியினுடைய வாட்டர் மட்டும்தான் அசுத்தமாக இருக்குது. அந்த கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுத் வெஸ்ட் வாட்டர். உங்களுக்கு தெரியும், யூகே முழுவதும் இருக்கக்கூடிய மேஜரான பெரிய பெரிய நகரங்களில் வந்து எத்தனையோ விதம் விதமான கம்பெனிகள் வந்து தண்ணீர் சப்ளையை வந்து செய்யணும். உதாரணமாக இங்கே லண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனுக்கான தண்ணீர் சப்ளையை வந்து வாட்டர் சப்ளை வழங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேம்ஸ் வாட்டர். அதே மாதிரி பர்மிங்கம் சிட்டி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கே வாட்டர் சப்ளை வழங்குறது EVA என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம். அதே மாதிரி மான்செஸ்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுனைடெட் யூட்டிலிட்டிஸ் என்ற ஒரு நிறுவனம் வந்து தண்ணீர் சப்ளை வழங்குது. இந்த மாதிரி யூகே முழுவதும் ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு பெரிய பெரிய கம்பெனிகள் இந்த வாட்டர் சப்ளையை செய்து கொண்டு இருக்கணும். இப்போ வந்து இதில் பிரச்சனைக்குள்ளா இருக்கிற கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுத் வெஸ்ட் வாட்டர் இந்த கம்பெனி தான். இந்த கம்பெனி வந்து எந்தெந்த பகுதிகளுக்கு வாட்டர் சப்ளை கொடுக்கணும்னு சொன்னால், ஒன்று நான் சொன்ன மாதிரி டெவோன் என்ற பகுதியில், மற்றது கோன்வோலில், மற்றது வந்து டோசெட், இந்த மாதிரியான பகுதிகளில் தான் இவர்கள் தண்ணீர் சப்ளை வழங்குகிறார்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன இடங்கள்ல வந்து எல்லா இடங்கள்லையும் அந்த வாட்டர் வந்து டாக்ஸிக் ஆகல, குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான், அதாவது சவுத் டெவோனில் மட்டும்தான் அந்த வாட்டர் வந்து டாக்ஸிக் ஆகி அதனால கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். அவைக்கு வந்து டயரியா ஏற்பட்டிருக்குது, வாமிட் ஏற்பட்டிருக்குது, மற்ற மற்ற சைட் எஃபெக்டுகள் ஏற்பட்டிருக்குது.
எனவே வந்து இந்த நிறுவனம் வந்து பொதுவாக அறிவிச்சிருக்கேன்னு சொன்னால், உங்களுடைய டேப்பில் வர தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்கன்னு சொல்லி இப்போ மக்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்கணும். எனவே இந்த ஒரு கம்பெனியிலேருந்து வர்ற தண்ணியில் மட்டும்தான் பிரச்சனையே தவிர யூகே முழுவதும் பிரச்சனை என்று கிடையாது. ஸோ யாருமே வந்து பனிக்காக வேண்டாம், பனிக்காகி நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. எனவே அந்த பகுதிகளில் வசிக்கிற மக்கள் டேப்பில் வர தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. எங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து எப்படி ஃப்ரீயாக ஒரு பெனி கூட செலவழிக்காமல் நாங்கள் செக் பண்ணலாம் என்று சொல்லி இன்றைக்கு சொல்கிறதாக சொல்லியிருந்தேன். நேற்றைய வீடியோவில் வந்து கிரெடிட் ஸ்கோர் சம்மந்தமான பேசிக்கான விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் நான். அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனவே கிரெடிட் ஸ்கோரை வந்து ஃப்ரீயாக எப்படி செக் பண்ணுறது சொன்னால், உங்களுக்கு தெரியும் நிறைய நிறுவனங்கள் இருக்குது ஃப்ரீயாக ஆக்சுவலாக செக் பண்ணுறதுக்கு. அதே நேரம் ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது நீங்கள் காசு கொடுத்து தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். எனவே அநியாயமாக நீங்கள் காசை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நிறுவனங்கள் வந்து ஃப்ரீயாகவே எங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து கிரெடிட் ஹிஸ்டரியை வந்து எங்களுக்கு சொல்லி தருவினம். அதில் நான் இன்றைக்கு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறது, நான் பாவிக்கிறது வந்து நெட்வெஸ்டினுடைய சேவை. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கூகுளில் போயிட்டு நெட்வெஸ்ட் கிரெடிட் ஸ்கோர் செக்னு சொல்லி தேடி நீங்கள் சொன்னால் இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய first name, last name, email ID, date of birth, மற்றது உங்களுடைய வீட்டு முகவரி, டெலிஃபோன் நம்பர், இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்களை கொடுத்து ஒரு அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணுங்க. அப்படி கிரியேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், உங்களுடைய கிரெடிட் ஃபைலை வந்து உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் யூகேக்கு வந்த காலத்திலிருந்து நீங்கள் என்னென்ன ஃபினான்சியல் ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டீங்களோ, எந்தெந்த அட்ரஸ்ல எல்லாம் நீங்கள் வசிச்சீங்களோ எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும். இதில் வந்து உங்களுடைய கிரெடிட் ஃபைலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணி காட்டிருப்பினும். நீங்கள் என்னென்ன செய்யணும், உங்களுக்கு எவ்வளவு அரியர்ஸ் இருக்குது, நீங்கள் எந்தெந்த கம்பெனிகளுக்கு எவ்வளோ பே பண்ண வேண்டி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லி எல்லா விஷயங்களும் A to Z எல்லா விஷயங்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த டேஞ்சரான விஷயங்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து ஹையாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் லோவாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் வந்து உடனடியாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்குது, இந்த மாதிரி உங்களுடைய கிரெடிட் ஃபைல் சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃப்ரீயாக ஒரு பெனி கூட நீங்கள் செலவழிக்க வேண்டியதில்லை. எனவே நான் சொன்ன மாதிரி நெட்வெஸ்டில் வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கிரெடிட் ஃபைலை வந்து அக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு பிறகு அதில் உள்ள நெகட்டிவான பாயிண்ட்டுகளை பார்த்து நீங்கள் அதை எப்படி கிளியர் பண்ணலாம்ன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ள முடியும். எனவே இந்த அடிப்படையில் வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து கண்டிப்பாக நீங்கள் உயர்த்த முடியும், ஒரு ஹை பாயிண்ட்ஸுக்கு கொண்டு போக முடியும். அதன் மூலம் வந்து நீங்கள் நிறைய நன்மைகளை அடைய முடியும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.